எல்லாம் உடைச்சிருக்காங்க. கலுங்கு அங்கே இருக்கிற மூன்றாவது கலுங்கு, மற்றது ரெண்டாம் கலுங்கு எல்லாம் உடைச்சிருக்கு.
இதே உடைக்கிறது கிட்டத்தட்ட இது ஒரு 14 அடி தொடக்கம். பார்த்தீங்கன்னா பாருங்கோ, அந்த ஸ்பீட்டின் அகோரத்தை. இரணைமடுவில் மடுவுண்ட கதவுகள் வந்து பூட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ வந்து 39 அடி இதில் தெரியுதுன்ற மாதிரி இந்த இதில். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சியில் ஒரு முக்கியமான ஒரு நீர்ப்பாசன குளமாக பார்க்குற இரணைமடு குளத்தில் நிற்கிறோம். இரணைமடு குளத்தில் பார்த்தீங்கன்னா முந்தநாத்து இரவு வந்து வான்கதவுகள் அனைத்து திறந்து விடப்பட்டது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இரணைமடுலாம் வீடியோ பதிவிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இரணைமடு திறந்து விட்டதால் அதிகமான கிராமங்கள் வந்து வெள்ளத்தில் மூழ்கின அபாயங்கள் இருக்குது. அதோட ரெண்டு பாலங்கள் வந்து தண்ணியில் அடித்து செல்வதையும் வந்து வீடியோக்களை பார்க்கக்கூடிய இருந்தது. நாங்கள் அந்த இடத்துக்கு போய் சில வீடியோ பதிவேற்றுவோம். அதோட இந்த இடத்துல இருக்க மக்களும் வந்து பெருசாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த காணொலி பதிவேற்ற போகிறேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவை தாங்கோ. என்ன மாதிரி இருக்குது இரணைமடுன்றதை உங்களுக்கு காணொலியை பதிவேற்றேன். வாங்க காணொலியை திறந்து பார்ப்போம். மறக்காம உங்களை ஆதரவை தாங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற பாதை வந்து பார்த்தீங்கன்னா முக்கொம்பன் பூநகரிக்கு இடையிலான பாதை. இந்த பாதையில் இருக்க இந்த பக்கம் வந்து 2019ஆம் ஆண்டு கொரோனா கால பகுதியில், சாரி, 2021ஆம் ஆண்டு கொரோனா கால பகுதியில் வந்து இந்த பாலம் வந்து சூறையாடப்பட்டது, களவெடுக்கப்பட்டது. இப்போ இந்த பாலத்துக்கு மேலால தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இதே மாதிரி பாலம் தான் இது முரசுமோட்டை பாலம் எல்லாம் வந்து அடிச்சு கொண்டு போயிருக்கு. இப்போ இந்த பாலத்துக்கு மேலே எல்லாம் தண்ணி இப்போ நிற்கிது. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா முற்றாகவே வெள்ளத்தில் மூழ்கி தான் தெரியுது. ஆனால் மழை காலத்தில் இதுக்கு தண்ணி நிற்கிறது. ஆனால் இது வந்து அதிகமாக நிற்கிது தண்ணி இந்த முறை. தண்ணியை பாருங்க, தண்ணியும் வந்து போய்க்கிட்டு இருக்கு. வணக்கம் அண்ணா, எங்கே என்ன போறீங்க?
அதில் உத்தரவு மாடுகள் உத்தரவு பகுதியில் வளர்க்குற கால்நடைகள் எல்லாம் வடகாட்டில் இந்த குச்சிக்கட்டு கடை வடகாட்டில் தான் பராமரிக்கிறோம். கடல் பெருக்கெடுத்து வந்து கால்நடைகள் எல்லாம் என்ன நிலையில் நிற்கிறது தெரியாது. நாங்கள் ரோட்டில் தான் நிற்கிறோம். கடல் சிறிய கடல் கூட பாரிய கடல் அளவுக்கு கொந்தளிச்சு பாரிய ஒரு தாக்கத்தை கால்நடைகள் இந்த சேதம் வரை இன்னும் நாங்கள் போய் பார்க்க இல்லை.
அவ எப்போ நீங்கள் கடைசியாக போனீங்க கால்நடையில்?
கால்நடைகளை நேற்றைக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட கால்நடைகள் ரோடு வீதிக்கு மெயின் ரோட்டு கரையில் வந்தபடியே அந்த கால்நடைகளை பார்த்து கலைச்சி விட்டு இருக்கிறோமே தவிர இன்னும் சேத விவரம் பார்க்குற அளவுக்கு நாங்கள் இன்னும் போயிடாது.
உங்களோட பட்டி நிற்கிதோ என்னன்ட்டு தெரியல உங்களுக்கு?
என்னன்றது தெரியாது.
எத்தனை மாடுகள் உங்கள்கிட்ட நிற்கிது?
எங்கிட்ட 150 மாடு நிற்குது.
எல்லா மாடும் ஒண்டா சேர்த்து 900 மாட்டுக்கு மேலே. எல்லா மாடும் ஒண்டா தான் விட்டுருக்கு.
இப்போ அப்போ நீங்கள் மட்டும் தான் இப்போ பார்க்க வந்துருக்கீங்க, இல்லை மற்ற
நிற்கிறோம்? நிற்கணும், ரோட்டில் நிற்கிறோம்.
இன்னும் உள்ளே போயில பார்க்குறதுக்கு?
உள்ளே போயில.
நீங்கள் எப்போ கொண்டு வந்தீங்களா இப்போ கடைசியாக இந்த இடத்துக்கு?
மாடு நாங்கள் இங்கே வச்சு தான் பராமரிக்கிறோம். கால நெற்றிய காலத்தில் இங்கே தான்.
அதான் எப்போ கொண்டு வந்த நீங்கள்?
இங்கே கொண்டு வந்தது நாங்கள் கொண்டு வந்து இப்போ 1.5 மாதம் ஆகுது.
1.5 மாதம் ஆகுது. அப்போ திடீர் வெள்ளத்தால் நீங்கள் உள்ளே போக முடியாது அவதிப்பட்டு கொண்டு இருக்கீங்க. ஓ, மாடுகளுக்கு அங்கே அந்த வெள்ளம் சேறுகள் எல்லாம் என்ன மாதிரின்னு தெரியல.
என்ன சேத விவரம், பாரிய சேத விவரம் இருக்கும். ஆனால் நாங்கள் உள்ளே போயிடலாம் எங்களால்.
நாங்கள் வரைக்கும் வந்து சங்குப்பட்டி பாலத்தில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த மாடு மேய்ச்சலுக்கு போயிருக்க போல அதை வெள்ளம் ஏறிட்டு மாடுகள் அந்த புட்டியில் அப்படியே நிற்கிறதா பார்க்கக்கூடிய இருந்தது. கால்நடையிலே கொண்டு நடக்கக்கூடாது நாங்கள் நேர்றோம். நீங்கள் போய் உங்களோட கால்நடையில் பாருங்க. நன்றி அண்ணா. இது வந்து பரந்தன் பகுதியில் பார்த்தீங்கன்னா இரு வீடுகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. ரெண்டு வீடுகள் ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இந்த இடத்துல நான் பார்க்கக்கூடிய இருக்குது. இன்னும் நாங்கள் உள்ளே போக முடியலை. இங்கால ஃபுல்லாக வெள்ளம் என்ன மாதிரின்னு தெரியலை. ஒரு மிகப்பெரிய ஒரு மரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விழுந்திருக்குது. இது வந்து உதி மரம்னு சொல்லுவார்கள். அந்த பெரிய ஒரு மரம் வந்து இந்த இடத்துல விழுந்ததை பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த பரந்தன் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அழிவை வந்து இந்த புயல் ஏற்படுத்தி இருக்குது. நெல்லுகள் எல்லாம் சரி எல்லாமே மூழ்கி போயிருக்குது. எந்த பெரிய அழிவுன்னு பாருங்க, வயல்களே ஃபுல்லாகவே குளமாக தான் கிடக்குது. இப்போ நாங்கள் இரணைமடு சந்திக்கு வந்துட்டோம். இரணைமடு பார்த்தீங்கன்னாவே ஒரு இராணுவ கட்டுப்பாடு இருக்கின்ற மாதிரி வந்து ஒரு கதை போய் கொண்டிருக்கு. அது உண்மையாக பொய்யோன்னு தெரியல. இப்போ நாங்கள் அங்கே தான் போகிறோம். போய் பார்ப்போம் என்னம்மா இப்போ இரணைமடு இருக்குன்னு சொல்லி. இரணைமடு வள விளக்கு அவங்க அழிச்சிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது ரோமலை தெரிஞ்சிருக்கும். இரணைமடுக்கு முன்னுக்கு போகிற கனகாம்பிய குளம்னு சொல்லி இந்த குளத்துலேயும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள் பிடிச்சி கொண்டு இருப்பினோம். இப்போ தண்ணி கொஞ்சம் வத்தின காரணத்தால் என்ன மாதிரி நீங்கள் நிலவரம்னு தெரியாது, பார்ப்போம். இதை பார்த்துட்டு எப்படி நாங்கள் இரணைமடு குளத்துக்கு போவோம். அதிகமாக ஆட்கள் மீன்கள் பிடிச்சு கொண்டு இருக்கணும். இப்போ மும்முரமாக இந்த இடத்துல மீன்கள் பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனால் போன முறையில் நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் மீன்கள் விற்று கொண்டு இருந்தோம் பிடிச்சி. இந்த முறை மீன்கள் விற்கிற தெரியல.
பாருங்க, மீன் ஒன்றும் கிடைக்கல போல நடக்குது. இப்போ மீன் கிடைச்சிருக்கு. மீன் கருவாதலை என்ற மீனும் சிலாப்பி மீனும் கிடைச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்குது இந்த வீதியை மறைச்சு. அநேகமாக நான் நினைக்கிறேன் நேற்று அடித்த காற்று கண்டு தான் நினைக்கிறேன். இரணைமடு போகிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் வச்சிருக்கணும். அது விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்டதோ இல்லாட்டி இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டதோன்னு தெரியாது. இந்த இடத்துல அதாவது கனரக ஆயுதங்கள் இருக்குது. இரணைமடுவை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆக்கள் படையெடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் இந்த இதில் வந்து உள்ள விடையில என்ற மாதிரி ஒரு கதை போய் கொண்டிருந்தது. அது உண்மையாக பொய்ய தெரியாது. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம், அனுமதி கிடைக்குதோ கிடைக்கலையோன்னு சொல்லி. இன்றைக்கு இரணைமடுவு எங்களை சுற்றி காட்டுறதுக்கு யாரா ரெண்டா பாரதி அண்ணாவும் எங்கண்ட சிரிப்பு மன்னன் விஜயதரன் அவர்களும் தான் வந்து என்னை கூட்டிக்கிட்டு போக போறோமா. நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விவசாயத்துக்கு திறந்து விடுற வான்கதவு. இதே பாருங்க இவ்வளவு நீங்கள் நேற்று இதுக்கு மேலாள் நின்ற தண்ணி இப்போ வந்து வத்தி போயிருக்குது. இப்போ இதை ரங்கி நின்று வீச்சு வலையால் வீசி மீன் பிடிக்கிறோம். ஆனால் இந்த வான்கதவை வந்து பூட்டியாச்சு. இப்போ நாங்கள் இரணமடுவுக்குள் பயணத்தை மேற்கொள்ளுகின்றோம்.
பார்த்தீங்கன்னா ஆட்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வீடியோ எடுக்கிறது, மற்ற இந்த இதை பார்க்கறதுமா இருக்குது. அதோட இந்த இது நேற்றைக்கு நான் பார்த்தேன்னா இந்த மூட்டை கட்டி இராணுவம் போடுறதாக பார்த்தேன் நான். இரணைமடுவுண்ட முழு வான்கதவுகளும் திறந்து விட்டுருக்கிறோம். வான்கதவு மட்டும் இல்லை, மடையாலையும் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. அவ்வளோத்துக்கு தண்ணின்ற கோரம் இருக்குது. போன ஆண்டு பார்த்தீங்கன்னா நான் இதால் போயெல்லாம் வீடியோ எடுத்தேன். இந்த ஆண்டு இதெல்லாம் ஃபுல்லாகவே போகிறதுக்கு அனுமதி இல்லை. எவ்வளோத்துக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்கோ. இங்கே அங்கே குளிக்கலையோ? ஆ
நான் பாயக்குள்ள பின்னால பாயணுமா?
ஓ ஓ இங்கே விஜயர் வந்து குளிப்பார். விஜயரை கேட்பேன். விஜயர் குளிக்கலையோ? டக்குனு ஜக்கரை கட்டி போட்டு டக்குனு குளிங்க. டக்குனு பாய்ங்க பாய்ங்க, நாங்கள் பின்னால வரோம்.
எவ்வளவு மிளகாட்டு வந்து
ஆ குளிக்காம நிற்கிறீங்க. டக்குனு குளிங்க, நாங்கள் அதில் வந்து உங்களை பிடிக்கிறோம். சரி சரி, இதில் குதிங்க, நாங்கள் அதில் வச்சு பிடிக்கிறோமே. ஓ அதில் வீசி பிடிக்கிறோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் இப்போ வந்து கொண்டிருக்கீங்கன்னா இப்போ வந்து மழை வந்து குறைஞ்சிருக்கிற காரணத்தால் பரவாயில்லை. மழை வந்து அதிகமாக இருந்தால் இந்த இடத்துல ஆட்கள் வாரதே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த முறை இந்த மழையின் அகோரத்தால் இந்த குளத்தின் கரையில எல்லாம் உடைச்சதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. போலீஸ் அக்காக்கள் பாதுகாப்பு கடமையில் இருக்கணும். இங்க பாருங்க, வான் கதவுகள் துறந்தும் பாரதி என்ன அந்த மடையால தண்ணி வருது பாத்தீங்களா மேலால. அதேமா அப்ப 38 அடி தண்ணி அப்படியே அணிக்குதோ? ஆ என்னடா காட்டாறு பெருக்கெடுத்துண்டா பாத்தீங்கன்னா அதிகமா தண்ணி வருமாம். நான் இடம் மட்டும் ஆ ஓ பாப்போம், வாங்கி பார்ப்போம். எத்தனை அடி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இப்போ நீங்கள் இங்கே தண்ணி திறந்து விட்டதை மட்டும் தான் பார்த்த நீங்கள் இந்த பாதிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு காணொலியை முழுமையாக பார்த்தா தான் தெரியும். காணொலியை முழுமையாக பாருங்க, நான் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து இரணைமடு, அதாவது பிரதான நுழைவாயிலால் வந்து இப்படியே வந்து இந்தியாவில் போய் பண்டுக்கு வரக்கூடிய பாதைக்கு வாரோம். இதில் போய் நான் குளத்தை பார்க்கலாம். நான் இந்த குளத்தின வீடியோக்கள் காணொலி பதிவேற்றிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மீன்பிடியை பற்றி, இரணைமடுவில் இரண்டு கரையில் மீன் பிடிக்கிறாக்களை பற்றி. அதோட அப்பேக்க இருந்த குளத்துக்கும் இப்போ இருக்கிற குளத்துக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும்.
தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த தண்ணிக்குள்ள மீன் வந்து அடிக்குமோ? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. இந்த கால்நடை வளர்ப்புக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது, அதாவது கால்நடையில் கொண்டு போகிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்டு அனுமதி தந்திருக்கணும். இப்போ இந்த குளத்தில் போய் நான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன், அந்த பண்டில் ஏறி பார்த்ததுகள் சம்மந்தமாக எல்லாம். இதில் பாருங்க, இரணைமடுவின்ட தண்ணி எப்படி இருக்குன்னு இப்படி ஓடிக்கொண்டிருக்குன்னு நீங்கள் பாருங்க. இதில் தண்ணியின் போகிற ஸ்பீட் இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கடலண்டே சொல்லலாம். பண்டில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் மோட்டார் சைக்கிளை உருட்டி கொண்டு வரையிலும் இந்த இதில் வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி திறந்து விட்டால் தான் தாமதம். எப்படி போகுதுன்னு பாருங்கோ, அந்த ஸ்பீட்டின் அகோரத்தை அவ்வளோத்துக்கு அகோரமாக இருக்குது. ஆனால் இன்னும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடிக்கிறத காணையில் போன வருஷம்லாம் அதிகமாக மீன் பிடிச்ச வீச்சு வேலையால் இன்றைக்கு பார்ப்போம் அப்படி பிடிக்கணும்னு சொல்லி. என்ன சுனாமிக்கு ஸ்விம்மிங் போட்டால் நீங்கள் இந்த பீத்துவீங்க, இன்றைக்கு இதுக்கு குளிக்கலையே இறங்கி?
இறங்கி அப்புறம்.
ஆ, டக்குனு ஜக்கெட்டை கலாட்டுங்க, தள்ளி வர்றேன்.
அங்கால ஒன்று வச்சு தான் வந்தோம்.
ஆ, சரி சரி. மற்றது மக்களை பார்த்தீங்கன்னா மன்னாரில் குளங்கள் உடைத்ததால் பலற்ற வீட்டுக்கு மேலே தண்ணி, அதாவது ஒரு சீட்டுக்கு மேலால தண்ணி வந்து அவையில் மரத்தில் இருக்கிறதாக வந்து நியூஸ் கிடைச்சிருக்குது. கடவுளே அவையில் கொண்டு நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவையில வந்து மீட்க முடியாதுன்ற மாதிரி நியூஸ் போகுது. அதுக்காக உரிய நடவடிக்கைகள் எப்படி எடுக்கணும்னு சொல்லி, ஏன்னா ஹெலிகாப்டர் தரையிறக்க முடியாத ஒரு சூழலில் நிலவுதுன்னு சொல்லி கூறுகிறார்கள். உண்மையோ பொய்யோ தெரியல, அப்படி இருக்கக்கூடாது, அவையில் மீட்டு வெளியில் வரணும். சரி, நாங்கள் அப்படியே காணொலி திறந்து பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த இரணைமடுல மீன்பிடி தொழில் செய்கிறீங்கள்?
சுமார் ஒரு 50 வருஷம், 50 வருஷமாக இங்கே இருக்கிறோம். ஒரு 30 வருஷம்.
இதுவரை காலத்துலேயும் இரணைமடு இப்படி ஒரு அழிவை சந்திச்சிருக்கோம்?
இல்லை இல்லை இல்லை, இப்படி அழிவை சந்திக்கலை. இதுதான் ஃபஸ்ட் டைமாக சந்திச்சிருக்குது. என்றால் கன மழை தானே, எல்லா இடமும் மழை பெய்யுது. கனகராயன்குளம், வவுனியா தண்ணீர் எல்லாம் இந்த குளத்துக்கு தான் வரும். மாங்குளத்தால் வந்து கட்டிக்கொண்டு ஆறு இருக்குது, அதால் வந்து இதுதான் வரும். இந்த முறை தான் கலுங்கெல்லாம் உடைச்சிருக்கு. அந்த கலுங்கு அங்கே இருக்கிற மூன்றாவது கலுங்கு, மற்றது ரெண்டாம் கலுங்கு எல்லாம் உடைச்சிருக்கு. உடைச்சி பாஞ்சு பண்டுக்கும் பெரிய இதாக தான் இருந்து ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, தண்ணி குறைஞ்சிருக்கு தொடர்ச்சியாக நிற்கிற.
இல்லை, இப்படி இந்த அதாவது தண்ணி வெளியேறுற பாதை, அதாவது பண்டு, அதாவது கதக்கிற வான் கதவால் வெளியேறுற தண்ணி வந்து போகிற பாதையில் அந்த ஸ்பீட்டை குறைப்பதற்காக இந்த அணைகள் தடுப்பு சுவர்கள் கட்டியிருக்கு.
அப்படி கட்டியிருக்கு. அதெல்லாம் உடைச்சிருந்துட்டு இந்த முறை. இந்த முறை இந்த இதெல்லாம் பண்டாக தான் இருந்தது. இந்த இதெல்லாம் ரோட்டு போட்டு அது இருந்தால் அந்த அதெல்லாம் உடைச்சிருக்குது பண்டுகள். இதுக்கு இனி போட இயலாது. ஏன்னா இதுக்கு நேற்றெல்லாம் இராணுவம் எல்லாம் வந்து இந்த இதெல்லாம் அந்த உடைப்புக்கு அது மறிப்பு போடுவோம்னு தான் ட்ரை பண்ணவே இயலாது. அப்படி உடைச்சிட்டு.
ஏன்னா காட்டாறு தானே, தொடங்கினா ஒன்றும் செய்யல.
இதில் இந்த குளத்து தண்ணி நீங்கள் வாயை வலிக்கிட்டா ஆனால்
ஆனால் இந்த முறையே மீன் பிடிக்கிற தொழிலாளி எல்லாம் குறைவாக இருக்கு இந்த கரையில் வீசுறாது.
காற்று தானே, காற்றுக்கு போட்டுகள் தாண்டிட்டு ஒரு 20 போட்டுகள் வலையோட தாண்டிட்டு கிடக்குது. மற்றது காற்றுக்கு போகையிலாக கிடக்குது. சின்ன போட்டு தானே இதுகள் எல்லாம் தூக்கி அடித்து புரட்டி விட்டுரும். அதால் தொழிலாளிகள் போக
இல்லை, இந்த கரை, அதாவது தண்ணி வெளியேற கரையில் நின்ற தொழிலை கணக்க வீச்சு வேலையோட வந்து வீசுறவியல் நான் இந்த முறை பெருசாக அவ்வளோத்தையும் காணையிலே.
இந்த முறை தடுக்கப்பட்டிருக்கு ஆட்களை. ஏன்னாடா இந்த திடீர் திடீர்னு தண்ணி கூடி குறையிறதால உயிரை பாதுகாக்கணும் தானே.
நேற்று எங்கே வர தண்ணி நின்றது?
தண்ணி அங்கே மட்டும் நின்றது, ஓ அங்கே மட்டும் நின்றது.
அந்த கரை மட்டும்.
இப்போ தண்ணி குறைஞ்சிருக்குது. தண்ணி குறைஞ்சிருக்குது.
அவன் திருப்பி தொழில்கள் தொடங்கிவிடாமா?
தொழில் இதுக்குள்ளே பெருசாக தொழில் இது தற்காலிகம் தானே, குளத்துக்குள்ளான நிரம்புற தொழில். இப்போ தண்ணி அநேகமாக நாளைக்கு நாளை குறைஞ்சது என்றால் இதுக்குள்ள தொழில் எல்லாரும் முடிக்க தொடங்குவாங்க.
நடக்கும். ஆனால் அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது உடைச்சதால இதுக்கு தண்ணி நிற்கிறது வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு இருக்கா? இல்லை, கலைஞர் போட்டுனாலே இதுக்குள்ள தண்ணி நிற்கிறது வாய்ப்பு இல்லை, எல்லாம் வடிஞ்சிடும்.
ஓ அதான் இல்லை, அதான் இப்போ இது உடைஞ்சிட்டு நிற்காது. இல்லாட்டி 2-3 நாள்லாம் நிற்கும் தானே தண்ணி இதுக்குள்ள.
ஓ தண்ணி நிற்கும். இப்போ இது உடைச்சபடியா இல்லை, இதுக்குள்ள சின்ன சின்ன குண்டுகள் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் பள்ளங்கள் இருக்குது, குட்டிகள் இருக்குது.
ஓ
அப்போ அந்த பள்ளங்களுக்கு நிற்கிற தண்ணிகள் வந்து நிற்கும். மற்ற அந்த குட்டிகளுக்கு உயர குட்டிகளுக்கு இருக்கிற தண்ணிகள் வழிஞ்சிடும்.
சரி, நன்றி அண்ணாவை.
நன்றி நன்றி.
இப்போ நாங்கள் போகிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த சிலாப்பியல் பிடிச்சு கொண்டு இருக்கணும். பார்ப்போம் சிலாப்பியல் என்ன விலை போகுது. இதில் 2-3 இடத்துல சிலாப்பியல் பிடிக்கணும் போல நடக்குது. அங்கால எல்லாம் மிகவும் ஒரு இதாக இருக்குது. ஆக்கள் எல்லாம் மீனை வேண்டுறதுக்கு போய் கொண்டிருக்கணுமோ இல்லை பார்க்குறதுக்கு போயிடணுமோ தெரியல. இப்போ இந்த பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணி இருக்குது. நான் அந்த காணொலி என்ற முதல் போட்ட இரண்டாம் காணொலியில் போய் பாருங்க தெரியும். இதெல்லாம் பத்தையாக இருந்தால் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி இருக்கணும். இப்போ இந்த வீச்சு விலகாரர் இங்கெல்லாம் வீசி மீன்கள் பிடிச்சு கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளம் அதிகமாக வர்றதால இந்த வீச்சு வலையில் மீன்கள் வந்து கொஞ்சம் வெம்புறது குறைவாக இருக்குது. இரணைமடுவில் இதே மாதிரி 3 ஸ்டெப் இருக்குதாம். இந்த 3 ஸ்டெப்பாலையும் போகிறதால தான் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தின்ட ஸ்பீட், அதாவது வேகத்தை வந்து குறைக்குதுன்ற மாதிரி சொல்லினோம்.
ஓ, இது வந்து இரண்டாவது ஸ்டெப். அந்த வேகத்தை குறைக்கிறதுக்காக போட்ட அணையை உடைச்சு கொண்டு இப்போ இந்த ஆற்று தண்ணி வந்து போய் கொண்டிருக்கு இரணைமடுகால இருந்து.
வந்து கைத்தெல்லாம் உடைச்சிருக்கு.
இப்போ இரணைமடு குளத்தின் இரண்டாவது, அதாவது இந்த வெள்ள நீரோட்டத்தை கட்டுப்படுத்துறது வந்து உடைஞ்சிருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே வந்து குளத்தை ஃபுல்லாகவே அழிச்சிட்டுது. அப்போ அதில் இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் எல்லாம் பேத்து கொண்டு போயிருக்கு. அதை தான் உங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ரோட்டையே கொண்டு போயிட்டுது. இதுக்கு இருந்து அவ்வளவு வயல்களும் சரி. என்ன மாதிரி பாரதி என்ன உங்களை முரசுமோட்டை பக்கத்தில் வெள்ளங்கள்?
நல்ல வெள்ளம், நல்ல தண்ணி, நல்ல வெள்ளம், நல்ல அந்த வெள்ள கலர்ல இருக்கு தண்ணி எல்லாம்.
கருப்பு கலர்ல தண்ணி இல்லையோ?
கருப்பு கலர்ல வரும் வரைக்கும் தண்ணி மழை பெய்து கொண்டு இருக்கும்.
ஆ ஆ அப்போ உங்களோட வீட்டில் என்ன மாதிரி வெள்ளங்கள்?
தண்ணி மாதிரியே பெய்து கொண்டு இருக்கு.
மழை
மழை தண்ணி மாதிரியே மழை வந்து கொண்டு இருக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு ஏதோ துளி மாதிரி தான் பெய்து கொண்டு இருக்குது.
அப்படியே கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா தண்ணி தானே அது குடிக்க.
பழைய காமெடி நினைக்கிறேன் இது. என்ன நேயமா ஆற்ற காசு இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா வேண்டுவேன்.
எனக்கு சோளங்குளம் வேண்டி தரையா இல்லையா இப்ப? அட பாவி.
தப்பி நகரம் வந்தா
மாவட்டம் மட்டும்
ஏன்
உண்மையாக சாவச்சேரியில் போதிய அளவுக்கு வளமையாக பெய்கிற மழை நேரம் கூட இப்போ அவ்வளோ தண்ணி வரையில. அவ்வளோ சொல்கிறாங்க, இலங்கை ஃபுல்லாக பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவ்வளோ தண்ணி வரையில
நீங்கள் வளமையாக வர்றதை விட இந்த மாதிரி இல்லை.
இந்த முறை இல்லை. இவ்வளோ புயல் மழை அடிச்சும் சாவச்சேரியில் அவ்வளோ
ஆனால் பாருங்க, இவ்வளோ ஆண்டு காலம் உடைக்காத இந்த இரணமடுவே ஒரு உடைஞ்சிருக்கிறத பார்க்குறீங்களானே.
பார்க்குறோம். ஆனால் நினைக்கிறேன் காட்டிலேருந்து தண்ணி வந்து இவ்வளவு குளங்களுக்கு சேர்ந்து தான் இவ்வளவு பிரச்சனையை கொடுத்துருக்கலாம். என்னுடைய ஒப்பீனியன். அது காட்டழிக்கல, காடு ரொம்ப முக்கியம்.
காட்டு அழிச்சிடுவாங்க பேச.
காடாளன் வந்து என்ன சொல்றது, மண்ணரிப்புகள் என்ன சொல்றது, வேறு வேறு அனர்த்தங்கள் வராமல் தடுக்கிறது காடு. மரங்களை வளர்க்கணும் கட்டாயமாக.
உண்மையில சாவச்சேரியில இருந்து வருவது.
இப்போ பார்த்தீங்கன்னா இரணைமடுண்ட கதவுகள் வந்து பூட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ வான்கதவுகள் ஒன்று ஒன்றாக பூட்டப்பட்டு கொண்டிருக்குது. இதில் இப்போ வந்து 39 அடி இதில் தெரியுதுன்ற மாதிரி இந்த இதில் இருக்க இளைஞர்கள் சொல்லினோம். ஆனால் உண்மையோண்டு தெரியல, இந்த இதுலேருந்து பார்க்க தெரியல எங்களுக்கு. இப்போ இதில் வீச்சு வலையில் வீசி கொண்டிருக்கணும். இந்த இடத்துல முதல் பார்த்தீங்கன்னா அதிகமாக நின்று வீச்சு வலையில் வீசி கொண்டிருக்கணும். ஏன் நீங்கள் வீசலைன்னு காரணத்தை பார்த்தா தான் தெரியும். என்னென்னா இந்த வெள்ளம் வந்து அதிகமாக பெருக்கெடுத்ததால் இந்த கரை அணையை வந்து உடைச்சிட்டுது.
வெள்ளத்தின் ஸ்பீட்டை குறைக்கிற அந்த அணைக்கட்டை உடைச்சி கொண்டு போயிட்டு இரண்டு அணைகளையும் உடைச்சிருக்குது. இப்போ இந்த பண்டால வந்து ஆக்கள் பயணங்கள் மேற்கொள்கிற வயல். ஆனால் இப்போ இந்த இடத்தால பயணங்கள் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவ்வளோத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் வந்து உடைச்சி கொண்டு போயிட்டுது. இப்போ இதே உடைக்கிறது கிட்டத்தட்ட இது ஒரு 14 அடி தொடக்கம் 18 அடி இல்லை அதே விட கூட போன்னு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய ஒன்றே உடைச்சதுண்டா எவ்வளோத்துக்கு அதன் ஃபோர்ஸ் இருந்திருக்குன்றதை பாருங்க. இரணைமடுல அசுர ஆட்டம் ஆடி இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த புயல்ண்ட அவ்வளோத்துக்கு இருக்கு. இங்கெல்லாம் வெள்ளம் வந்து அசுர ஆட்டம் ஆடி இருக்குது இரணைமடுவில்.
வர்ற மாதிரி
வர்ற மாதிரி கொடுத்தது.
மீன் கூடுதலாக இருந்தால் சில நேரம் 400 ரூபாய்க்கும் கொடுக்க வேண்டி வரும்.
400 ரூபாய்க்கு கொடுத்தது.
என்னம்மா பண்ண பட்டது உங்களுக்கு?
இன்னும் இது வரைக்கும் இல்லை.
என்ன காரணம்?
தண்ணி ஓட்டம் கூட தானே, ஒதுக்கு இல்லை.
குறையத்தான் மீன் பிடிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் குறையும். ஒட்டை கூட்டம்,
ஒட்டை பூட்டினா பிடிக்கலாம்.
ஒட்டை கூட்டினா இல்லை மீன்.
ஆனால் இந்த 5 கதவு பூட்டிட்டு இருந்தாங்க, 6 கதவு,
ஓ ஓ எல்லாமே குறைச்சி தான் இருக்குது. 14 கதவும் குறைச்சிருக்கு.
6 இல்லை 8 கதவும் பூட்டிட்டு இருந்தாங்க.
இல்லை எட்டும் ஒட்டை கூட்டம் இல்லை, எல்லாம் ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணி வந்து கொண்டு தான் இருக்குது.
வந்து வந்துருக்கு.
6 இன்ச்சுக்கு மேலே உயர்த்தி தான் இருக்குது.
இல்லை இப்போ இந்த முறை தண்ணி கூடினதுக்கு காரணம் என்ன?
அதிகூடிய மழை
இல்லை, இஞ்சால பெய்த மழை இங்கே வராதால இப்போ கூடுதலாக.
இல்லை, கூடுதலாக அங்கால பக்கம் கூடுதலாக பெய்கிற மழை முழுக்க.
அதிகூடிய மழைன்னு சொன்னால் உங்களோட வேறு நிலப்பரப்புலேயும் தண்ணி தேங்கியிருக்கு.
ஆ.
இது வந்து இங்கே தண்ணி இது வேறு இடத்துலேருந்து வரத்து வந்தான்னு கேட்குறாங்க.